ரோஷம்னு ஒன்று இருக்கா, நடிக்கிறா, இந்த மாதிரி வன்மத்தை கொட்டின போட்டியாளர்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரோஸ்டிங் டாஸ்க், கேப்டனுக்கான போட்டி, பெண்களுக்கு ஆண்கள் சமைச்சு தந்தது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்னால இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலிப்பு இல்லாமல் நகர்ந்துச்சு. ஆனால் சுவாரஸ்யமாக மாறலை. ஸோ ரணக்கலமாக ரஞ்சிதமே பாடலோட பொழுது விடிஞ்சிச்சு. பேட்ரி தரும்போது கூமுட்டை அப்படிங்கிற மாதிரி பவித்ராவை முத்து சொல்லிட அப்போதைக்கு நிதானிச்சு அதுக்கப்புறமா தனியாக வந்து தன்னுடைய கோவத்தை காட்டின பவித்ராவினுடைய பொறுமை பார்த்தீங்கன்னா பாராட்டத்தக்கது. மார்னிங் ஆக்டிவிட்டி, யார் தனித்தன்மையோட ஆடுறாங்க, யார் தனித்தன்மையோட இல்லை, யார் ஒன்றுமே செய்யலை, இந்த மாதிரி 3 பிரிவுகளாக வகைப்படுத்தி ஒவ்வொருத்தவங்களுமே சொல்லணும். தனித்தன்மையோட இல்லை அப்படிங்கிறத டீமாக ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரியா போட்டியாளர்களை பாசிட்டிவாக மாற்றிட்டாங்க. தனித்தன்மையோட ஆடுறாரு அப்படிங்கிற கேட்டகரியில் முத்துவுடைய பெயர் பெரும்பான்மையாக வந்ததில் ஆச்சரியமே இல்லை. டீமாக ஆடுறாரு அப்படிங்கிற கேட்டகரியில் கலவையான பெயர்கள் வந்துச்சு. ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற கேட்டகரியில் ஏறத்தாழ 90% பேர் வர்ஷினியை தான் குறிப்பிட்டாங்க. எனக்கு தான் தெரியுமே அப்படிங்கிற புன்னகையோட அது எல்லாத்தையுமே அமைதியாக ஏற்றுக்கிட்டாங்க வர்ஷினி. வர்ஷினியை தனியாக கூப்பிட்ட ஜாக்லின், இங்கே ஆடாமையே நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் உன்னை ஏன் சொல்கிறாங்கன்னா நீ தான் சேஃபான சாய்ஸ், அதுதான் கவலைப்படாத, இந்த மாதிரி ஆறுதல் சொல்ல அதான் தெரியுமே அப்படிங்கிற மாதிரி புன்னகையை அங்கேயும் தவழ விட்டாங்க வர்ஷினி. ராணவ் கூட வர்ஷினிக்கு ஆறுதல் சொல்கிற அளவுக்கு இப்போ முன்னேறிட்டாரு. வந்த புதுசில் என்னையும் இப்படி தான் பண்ணாங்க, நானும் இப்படி தான் ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதான் தெரியுமே நான் தான் சேஃபான சாய்ஸ் அதான் அப்படிங்கிற மாதிரி அதே புன்னகையை தொடர்ந்தாங்க வர்ஷினி. மக்களோட கருத்து கணிப்புப்படி ஒரு வேளைக்கு ஆண்கள் பெண்களுக்கு சமைத்து தரணுமா, அதுலேயும் அவங்களுடைய பொருட்கள்ல இருந்து தான் சமைக்கணுமா. ஸோ இந்த அறிவிப்பை வாசிச்சுட்டு பெண்கள் அணி கும்மாளம் போட்டுச்சு. ஏன்னா இந்த வாரத்தில் ஷாப்பிங் டாஸ்கில் பெண்கள் டீம் சொதப்புறதுனால பிக் பாஸாக பார்த்து தர பொருட்களை வச்சு தான் அவங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூழலில் சுவையான விருந்து அப்படின்னா கொண்டாட்டம் தானே, ஒருவேளை சாப்பாடு தானே செஞ்சுட்டா போச்சு, அதுக்கு என்ன இப்படி குதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முகத்தை சுழிச்சு ஆச்சரியமாக பார்த்தாரு முத்து. நமக்கு சாப்பாடு இல்லைன்னு தெரிஞ்சப்போ பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ண அந்த நல்ல உள்ளங்களுக்கு பதிலுக்கு நம்ம சிறப்பாக செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னது நல்ல விஷயம். சொன்னபடியே பன்னீர் பிரியாணி, முட்டை, கத்திரிக்காய் சட்னி இந்த மாதிரியாக தயார் செஞ்சு இதில் எங்கள் பிரியத்தையும் அன்பத்தையும் கலந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட அந்த காட்சி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெண்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. வீடுகளில் கூட வருஷம் முழுக்க சமைச்சு தர பெண்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் ஆண்கள் சமைச்சு தந்து அவங்கள மகிழ்விக்கலாம். பெண்களுக்கான சிறந்த ட்ரீட்டாக கண்டிப்பாக அதுதான் இருக்கும்.
ஸோ அந்த வகையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் எத்தனை பேர் உங்கள் வீட்டு பெண்களுக்காக எத்தனை நாள் நீங்கள் சமைச்சு கொடுத்துருக்கீங்க, சமைச்சு கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.